தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கான டிசம்பர் 2025ற்குரிய மாத ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தனுசு ராசி தான் இருக்கிற 12 ராசிகள்லே அதிகமாக அவஸ்தைகளை இதுவரை கடந்த ஒரு 1.5 மாதமாக இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் ரொம்ப அவஸ்தைகளை அனுபவித்து வந்த ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். இப்போ தனுசு ராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, கழுத்து சம்பந்தப்பட்ட, கைகள் சம்பந்தப்பட்ட, அடிவயிறு சம்பந்தப்பட்ட, அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய தனுசு ராசிக்காரர்கள் இதுவரைக்கும் சந்தித்து வந்திருப்பீங்க. இந்த சூழ்நிலை டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு மாறும். இப்போ தனுசு ராசிக்கு இந்த டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு குருபலம் அப்படிங்கிற அமைப்புல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை அமைய போகிறது. சில விஷயங்களை தைரியமா முடிவெடுத்துருவீங்க. இப்போ ஒரு இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு முடிவு எடுத்தாலும் அதற்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லாமல் தான் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ எடுத்த முடிவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இந்த டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு வரும்போது, நீண்ட நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சி ஒரு பிளான் போட்டு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதை தாராளமாக டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் செய்ய, புதிய வேலைக்கு முயற்சி செய்தல் அல்லது புதிய வேலை கிடைத்தல் அல்லது புதிய தொழில் ஆரம்பித்தல், இந்த மாதிரியான விஷயங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இளம் வயது அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு துறைகளிலிருந்து வரக்கூடிய வரன்கள் வதுக்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அல்லது கட்டுமான துறையிலிருந்து இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட ஃபீல்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு. அதே மாதிரி பங்குச்சந்தை போன்ற விஷயங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய, ட்ரேடிங் பண்ணணும் அல்லது பண்ணிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதுலேயும் குறிப்பாக அரசு துறை நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட பங்குகள், கட்டுமானத்துறை சம்பந்தப்பட்ட பங்குகள், சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கும் இந்த பங்குச்சந்தை அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. உங்களுடைய சுய ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் தாராளமாக இந்த டிசம்பர் மாதத்தில் சில நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். மாணவர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய சிந்தனையில் கவனம், இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா கவன சிதறலால் நீங்கள் சிரமப்பட்டு வந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு உங்களுக்கு பலவிதமான ஒரு டிஸ்ட்ராக்ஷன் அல்லது படிப்பில் படிக்க முடியாமல் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, மன அழுத்தம், மன இறுக்கம், இந்த மாதிரியான விஷயங்களால தனுசு ராசி தனுசு லக்ன மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. இந்த சூழ்நிலை டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு மாறும். சாதகமான நாட்கள்னு பார்க்கும் பொழுது தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 4, 5, 6, 13, 14, 15, 16, 17 தேதிகள் மற்றும் 20, 21, 22, 25, 26 ஆகிய ஒரு 13 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான நாட்கள்.